என்னோடய பேர் வந்து மகேஷ். என்னோடய கடை நேம் வந்து சுசீலா ஸ்டுடியோ. நான் வந்து ஃபீல்டு வந்து ஒரு 18 வருஷம் ஆக போகுது. நான் 18 வருஷம் பற்றி அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பங்கேற்றுக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஓன் ஆர்டரும் வரும், எக்ஸ்போசிங்கும் கேட்டாலும் பண்ணி தருவேன், பண்ணின்னு இருக்கிறேன் நான். எக்ஸ்போசிங் டைம்ன்றது எல்லோரும் ஒரு ஃபோட்டோகிராஃபராக எல்லாம் ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபீல்டு இதே தான். கடை இருக்கிறவங்க வந்து டைமிங் பார்த்து போவோம், கடை இல்லாதவங்க முன்ன பின்ன வந்து செய்கிறாங்க. கடை இருக்கிறவங்க வந்து டைமிங்கோடு போனால் தான் அவங்க கடையை போய் ஓப்பன் பண்ணுறதுக்கான வசதிகள்லாம் இருக்கும். அதை பற்றி ஒரு ஃபோட்டோகிராஃபர்லாம் சேர்ந்து ஒரு முடிவு, ஒரு டைமிங்கை முடிவு பண்ணினா நல்லாயிருக்கும். செக்ஷன்றது 5 மணி நேரம் ஓகே. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரானா அவங்கவுங்க கஸ்டமருக்கெல்லாம் எவ்வளோ பைசா வாங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அவங்களுக்கு எக்ஸ்போசருக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். மண்டபத்தில் டிவி இருக்கிறது, அதை எல்லா ஃபோட்டோகிராஃபும் ஒன்றா சேர்ந்து அதை வந்து அங்கேருந்து மண்டபத்துலேருந்து எடுத்தால் 100% நல்லாயிருக்கும். டிவி வச்சுக்கிறவங்க டிவி வாங்கணுன்ற எண்ணங்களுக்கும் பிழைப்பாங்க. இது வந்து ஒரே ஆள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி எல்லா மண்டபத்துலேயும் டிவி போட்டுறாரு. அவரோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம வந்து மண்டபத்தோட டிவியை கொண்டு போக முடியாத சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. பார்ட்டி வந்து டிவிக்கான பைசா நீங்கள் கம்மி பண்ணி எடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் பேசும்போது அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க, டிவி மண்டபத்துலேயே ஆல்மோஸ்ட் இருக்குது, அதனால் அந்த டிவிக்கான பைசா நீங்கள் கம்மி பண்ணிவிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சில பேர் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க மண்டபத்தில் வாடகைலாம் ஃபுல்லாக கமிட் பண்ணிட்டு வாங்கிடுறான். நம்ம போகும்போது நீங்கள் ரிலே கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அந்த ரிலே கொடுக்கறதுக்கான திங்ஸு நம்ம டிவி கிவி எல்லாம் அங்கே எடுத்துன்னு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வரும்போது நம்மளுக்கு லாஸ் ஆகாது. அது அந்த லாஸ் ஆகிறதால அவங்களுக்கு எதனா பைசா பார்ட்டியில் நம்ம கேட்கவும் முடியாத சூழ்நிலை. அப்போ இருக்கும்போது டிவிக்கான பைசா அங்கே அவங்க வாங்குறதுல நம்ம ஒரு பர்சன்டேஜை நம்ம வாங்கிக்க வேண்டியது தான் நம்ம ரிலே கொடுக்குறதால. கேமராக்கு ஏற்ற மாதிரி செக்ஷன் முடிவு பண்ணிக்கோங்க. ஆர்டர் கொடுக்கும்போதே வந்து பேசிக்க வேண்டியது தான். அதை பேசிக்கின்னு ஒரு ரோலாக ரெண்டு ரோலாக செக்ஷனாக பேசிக்கின்னு எடுத்தால் யாருக்கும் எந்த ஒரு மனஸ்தாபம் இல்லாமல் இருக்கும், பண்ண முடியும். நீ கராராக வந்து செக்ஷனாக தான் வருவேன் அப்படின்னு பேசினா ஃபீல்டில் வந்து நிற்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து ஆசைப்பட்டு தான் ஒரு ஃபோட்டோகிராஃப் புக் பண்ணி 2 ரோல் எடுக்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 2 ரோல் பார்ட்டியில் 3000 ரூபா பேசியிருந்தா உனக்கே 2000 ரூபா கொடுத்தா மீதி வேலை எப்படி செய்ய முடியும்? அதுக்காக வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுத்தாகணும். அதை சின்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நம்ம பேசிக்கணும். அம்பர்லா போட்டால் தனியாக சார்ஜ் வாங்குறாங்க. அது செக்ஷனாக போட்டால் அம்பர்லா போட்டு தான் பண்ணுறாங்க. அது வந்து ஆர்டர் கொடுக்கும்போதே பேசிக்கின்னு போய் எடுக்கிறது நல்லது. அது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றலாம் ரேட்டு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ரேட்டு ஏற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஒத்துமையாக ஒரே ரேட்டு பண்ணிங்கன்னா தான் ஃபீல்டில் நிலைக்க முடியும், சம்பாதிக்க முடியும். என்னுடைய ஐடியா சொல்கிறேன் நான் உங்களுக்கு. எல்லாருமே எல்லா ஸ்டுடியோக்காரங்க, கடை இல்லாதவங்க கடை இருக்கிறவங்க எல்லாமே ஒரே ரேட் பண்ணாதான் யாருக்கு யாருக்கு வரும் ஆடுறது வந்து அது வந்து அவங்கவுங்க நடந்திருக்க விதத்தில் இருக்குது, அவங்கவுங்க முயற்சியில் இருக்குது. அதனால் ரேட்டை கம்மி பண்ணி பண்ணுறதால வந்து தொழில் தான் வந்து அடிமட்டமாக போயின்னு இருக்கும். இன்றைக்கி கேமரா ரேட்லாம் வந்து லட்சங்களாக தாண்டிச்சு. 1000த்துல இருந்தது இன்றைக்கி லட்சங்களாக போச்சு. ஆனால் ரேட்டு மட்டும் அப்படியே தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து இருந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு 90% வந்து எல்லாருமே வந்து ஒரே ரேட்டாக பண்ணிங்கன்னா தொழிலுக்கு நல்லது. வாங்கினோடனே சீரியல் நம்பர்லாம் எழுதி வைக்கணும். எழுதி வச்சு நம்ம பொருளை நம்ம முதல்ல பத்திரம். யாருமே நம்பக்கூடாது. மண்டபத்தில் கல்யாண மாப்பிள்ளையை கூட நீங்கள் நம்பக்கூடாது. உங்கள் பொருளை நீங்களே வச்சுருந்தா நீங்கள் படுத்துக்கணும். நீங்களே வச்சுருந்தா எங்கே போகிறதா போகணும், யாருக்குமே நம்பி கொடுக்காதீங்க. அது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்பு. போனால் வந்து நம்ம அலைய வேண்டியது அதிகம். கிடைச்சா பை லக்கு, கிடைக்கலனா உங்களுக்கு வந்து தொழிலே வந்து லாஸ் ஆகிடும். அதனால் வந்து உங்கள் பொறுப்பு தான் 100%. நீங்கள் வேறு யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. நீங்கள் கூட இட்டுக்கு போகிற ஆள் நல்ல ஆளாக கூட இட்டு போகணும். ஃபோட்டோகிராஃபர் வந்து குடிப்பழக்கன்றது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அது அதை வந்து தொழில் பண்ணும்போது பண்ணாதீங்க. தொழில் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னா பண்ணீங்க, அது உங்கள் விருப்பம். அது என்னோடய அனுபவத்தை நான் உங்கள் கையில் ஷேர் பண்ணினேன். நன்றி, வணக்கம்.